தினத்தந்தி தலையங்கம். விடை பெற்றது 2024, உதயமானது 2025. 1/1/2025 புதன்கிழமை. சென்றது 2024, வந்தது 2025 என்று விடைபெற்று சென்ற 2024ஐ குட் பை என்று சொல்லும் மக்கள் உதயமாகி இருக்கும் 2025ஐ வருகவே வருகவே என்று வாழ்த்தி வரவேற்கிறார்கள். 2024ஆம் ஆண்டு உயர்வும் தாழ்வும் கலந்த கலவையாக இருந்தது. மகிழ்ச்சி சம்பவங்களும் நடந்தன. இயற்கை இடர்பாட்டால் துயர சம்பவங்களும் நடந்தன. கடந்த ஆண்டு தொடக்கத்தில் போது ஆண்டு உருண்டோடிய போதும் வெளியிடப்பட்ட பல கணிப்புகள் நடக்கவில்லை. ஏமாற்றம் அளிப்பதாகவும் இருந்தது, எதிர்பாராததாகவும் இருந்தது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 7.2% இருக்கும் என்று ரிசர்வ் வங்கி கணித்து இருந்தது. ஆனால் அது நடக்கவில்லை. கடைசியாக 5.2% இருந்தது. ஆனால் பங்கு சந்தை கணிப்பை விட உச்சம் தொட்டது. நிப்டி 50 குறைந்தபட்சம் 20,000, அதிகபட்சம் 25,000 புள்ளிகள் வரை இருக்கும் என்று கணிக்கப்பட்டது. ஆனால் அதிகபட்சமாக 26.100 புள்ளிகள் வரை சென்று செப்டம்பர் மாதத்தில் சாதனை படைத்தது. 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நிஃப்டி 50 அதிகபட்சமாக 28,000 வரை செல்லும் என்று நம்பிக்கை ஊட்டும் கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதுபோல ஏப்ரல் மே மாதங்களில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அனைத்து கருத்து கணிப்புகளுக்கு மாறாக இந்த தேர்தல் முடிவுகள் இருந்தன. கடந்த இரண்டு தேர்தல்களிலும் தனி பெரும்பான்மை உடன் ஆட்சி அமைத்த பாஜனதா இந்த முறை தனி பெரும்பான்மை இல்லாமல் கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்தியாவில் மட்டுமல்ல, அமெரிக்காவிலும் அனைத்து கணிப்புகளையும் மீறி ட்ரம்ப் இரண்டாவது முறையாக ஜனாதிபதியாகி இருக்கிறார். இந்தியாவோடு நல்ல நட்புறவு கொண்டு இருப்பார் என்றாலும் இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரியை உயர்த்தப் போகிறார் என்ற செய்தி அதிர்ச்சியூட்டும் வகையில் இருக்கிறது. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு இதுவரை இல்லாத அளவுக்கு 2024இல் தான் சரிந்து உள்ளது. தங்கத்தின் விலை ஒரே ஆண்டில் பவுனுக்கு ரூபாய் 12,000 வரை உயர்ந்து உச்சத்தை தொட்டு உள்ளது.
தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் விளையாட்டுத் துறையில் செஸ் போட்டியில் உலக சாம்பியன் பட்டம் வென்ற 18 வயது குகேஷும், கேரம் போட்டியில் உலக சாம்பியனான 18 வயது காசிமாவும் தமிழ்நாட்டுக்கு பெருமை தேடி தந்துள்ளனர். தமிழகத்தில் பெஞ்சல் புயல் பெரும் சீரழிவை ஏற்படுத்திவிட்டது. இப்படி பல ஏற்ற இறக்கங்களை தந்த 2024ஆம் ஆண்டு போய்விட்டது. 2025இல் ஆண்டு பல ஆச்சரியங்களையும் மகிழ்ச்சி செய்திகளையும் தரும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். 2026இல் தமிழக சட்டசபை தேர்தல் நடக்க இருக்கிறது. எனவே இந்த ஆண்டு தாக்கல் செய்யப்போகும் பட்ஜெட் தான் முழு பட்ஜெட்டாக இருக்கும் என்பதால் பல முக்கிய அறிவிப்புகள் அடுத்த மாதத்தில் வரும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பு ஆகும். இப்போது பல முதலீடுகள் வந்து கொண்டு இருப்பதால் தொழில் வளர்ச்சி இந்த ஆண்டில் சிறப்பாக இருக்கும் என்றும், பருவ மழை பொய்க்காமல் நன்றாக பெய்து இருப்பதால் ஏரி குளங்களெல்லாம் நிரம்பி உள்ள நிலையில் விவசாயம் செழித்து உணவுப் பொருள் உற்பத்தியும் தமிழ்நாட்டில் அதிகரிக்கும். ஆக 2025ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுக்கு மகிழ்ச்சியையும் வளத்தையும் கொண்டு சேர்க்கும் நல்ல ஆண்டாக அமையும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பாகும். தினத்தந்தி தலையங்கம். விடை பெற்றது 2024, உதயமானது 2025.